ஏம்மா நேற்று சோழிங்கர் பக்கத்துல நாடகம் ஆட்டு வரும்போது வாத்தியார்கிட்ட 3000 வாங்கி அந்த மகளிர் குழு காசு கட்டின ஓனர் கொடுங்க ஓனர்னு கேட்ட கொடுத்தாருமா.
நாடகம் ஆட்டு வரும்பொழுது அப்படியா?
ராவெல்லாம் கத்துறமே பசி எடுக்குதே.
ஏப்பா அவர் குடும்பத்துல வள்ளலாச்சு, கேட்ட உடனே இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, வாரி வாரி கொடுப்பாருப்பா.
அம்மா தர்ம பெருமைப்பா. ஆமாம்மா ஆமா, இல்லைன்னு சொல்லலம்மா.
ஏன்னா கர்ணனுக்கு தம்பியா பிறக்க வேண்டியவர் அவரு.
ம் ஆமாம்மா.
ஆமா சாமி.
ஏம்மா அவர் கொடுத்தாருமா. வாங்கின்னு வந்து ராவெல்லாம் கத்துறமே பசி எடுக்குதே, சாப்பிட்டு போய் குழுவுக்கு காசு கட்டலாம் அப்படின்னு சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி பேசிஞ்சு வாயில வைக்க போறேன்.
வாயில வைக்கப்படுது மல்லிகாக்காவா?
அந்த அக்கா கேக்குது, மல்லிகா அக்கா உள்ள என்ன பீயாடா துணு உன் ஜெலுமத்தை அறக்கம் கட்டிட்டு வந்தான் துண்டுறது எப்படி கோதறான் பாரு, எப்படி கோதறான் பாருன்றாங்க.
எப்படி அப்படியே
ஆமாம்மா. அந்த 50,000 வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போனேன், பார்த்தாரு.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்காரு, வா ஆட்டுக்காரு.
ஏய் ஆட்டுக்காரு இல்ல, வாங்க ஆட்டுக்காரு,
ஓ அதாம்மா என்னப்பா தூரம் வந்து அம்மா தூரம் வந்துக்கிறியான்னு கேட்டாரு.
ஆட்டக்காரன்னு சொல்லு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டேன்,
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனார்.
அழைச்சிட்டு போனாரு.
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாமா.
மடிக்கட்டி பூனை காசுல அடிச்சுன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏம்மா சந்தையில விற்கிற மாட்டுக்கு ரெண்டு வேளை பாலை கறக்காதோ போன காசுல அடிச்சோம்னா மடி பெருசா தெரியும்.
மடி பெருசா தெரியும்.
இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிதுக்க டப்பா ரொப்புண்டா, டப்பா ரொப்புண்டா, நீ ஓட்டிக்கின்னு போடா உன் வீடு எரியும் அப்படின்னா.
காலையில 5 கறக்குண்டா தெரியும்னாங்களே.
ஆமாம்மா.
அப்புறம்
எப்பா உன் புண்ணியத்திலேயாவது என் வீடு எரியட்டும் அப்படின்னு கவுத்து பிடிச்சி கொடுத்தாரு.
எரியட்டும்.
வாங்கிக்கின்னு வந்தம்மா.
பிறகு
அது ஓட்டியாண்டு கறந்தா தான் தெரியுது.
என்னன்னு
அது காலையில 1 லிட்டரு கறக்குது, போயிதுக்கு 500 பால் தாமா கறக்குது.
ஐயோ ஏமாத்திட்டாங்களாடா உன்ன.
அதை என் தலையில கட்டி 50,000 அவரு வாங்கிக்கின்னு போட்டாரு. அவரு போனா போட்டோம்.
போட்டோம்.
ஏம்மா நீ தான் மாடு.
ஏய்
இல்லம்மா.
மாடு ஏய் ஒரு நாட்டுக்கு மகாராஜா என்ன பத்தி பேர்பட்ட வார்த்தை சொல்றேன்?
ஏம்மா ஆமா ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா.
பாட்டி அம்மா என்ன மாடுன்னு சொல்றா.
அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறம்மா.
எங்க வந்து கருப்ப?
ஒரு பாவனை காட்டுற பாவனை.
ஓ பாவனியா?
நீ தான் மாடு. ஒரு பேச்சுக்கு நீ இப்படி பார்த்து நில்லு.
இப்படி பார்த்து நின்னா மாடா?
ஆமாம்மா ஒரு பேச்சு இல்லம்மா.
என்ன பார்த்தா மாடு. சரி சொல்லு,
அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறேன்.
சரி சொல்லு.
நான் அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கணும்
அடுக்கு சட்டியில தண்ணி எடுத்துக்கணும்.
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
மாட்டாட பேசு.
முன்ன பின்ன பால் கறக்கலையே.
முன்ன பின்ன பால் கறக்க பழக்கம் இல்லையே.
ஆமாம்மா நின்னுக்கிட்டு கறக்கத்தா உக்காந்து
யோசனை பண்றேன்.
சுத்தி மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு சட்டிக்கிற தண்ணி அள்ளி அந்த மாட்டு
சுத்தி வந்து போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அள்ளி
அந்த அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி மடியில அடிச்ச பாவம்.
பாவம்.
அந்த மாடு குட்டிசி ஒரு உதை.
எட்டி பக்குன்னு வச்சுச்சா?
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி, ஒரு பக்கம் மூளைக்கு ஒருத்தர உந்து கிடக்குறோம்.
ஒண்ணு கிடக்குறீங்க.
அன்னைக்கு இறங்குனது தாமா இது.
இதான்.
அன்னைக்குல காலை சேர வச்சு நடக்க முடியல.
முடியல.
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடியல.
நான் நடு ஏறி.